வணக்கம் நண்பர்களே, ஒரு குட்டி கதை ஒன்று நான் படிச்சேன், நல்லா இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா, பூலோகத்துக்கு யமன் வர்றாரு. வந்தவர் என்ன பண்றாரு, ஒரு மரக்கிளையில உள்ள ஒரு குருவியை உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காரு. இதை மேல பார்த்துட்டு இருந்த கருடன் என்ன பண்ணிடுச்சு, பார்த்துருச்சு. பார்த்துட்டு என்ன பண்ணிடுச்சு, இந்த யம தர்மனால குருவிக்கு ஆபத்து வரும்னு சொல்லி நேரா போய் அந்த குருவியை தூக்கிட்டு பறந்து போய் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி கொண்டு போய் ஒரு பொந்துல வச்சிருக்கு. வச்சு திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த பொந்துக்குள்ள அந்த பாம்பு வந்து அந்த குருவியை சாவடிச்சிருக்கு. இதை பார்த்துட்டு ப பருந்து என்ன சொல்லிச்சு, யம தர்மட்ட கேட்டுச்சு. யம தர்மா யம தர்மா, நீ அந்த குருவியை ஏன் அவ்வளவு தூரம் பார்த்துக்கிட்டு இருந்த? உங்ககிட்ட இருந்து நான் குருவியை கொண்டு போய் காப்பாத்தலான்னு பார்த்தா பாம்பு பொந்துக்குள்ள வந்து வந்து சாப்பிட்டுருச்சு. இப்ப எனக்கு அந்த பாவத்துக்கு ஆளாக்கிட்டு அது இங்க இருந்தாலும் அது பாட்டுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் இல்ல, விதி அது வேலை பார்த்துருச்சு அப்படிங்கும்போது என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, ஒரு மணி நேரத்துல இதோட உயிர் வந்து ஏழு மலை ஏழு கடல் தாண்டி கொண்டு போய் நீ வச்சு அந்த இடத்துலதான் உயிர் போகணும்னு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள எப்படி இவ்வளவு தூரம் பறந்து போகணும்னு நான் பாத்துக்கிட்டே இருந்தேன், விதி வலியது, அது ஒரு வேலையை பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரை வேணாலும் உள்ள இழுத்து அந்த விளையாட்டை பார்க்கும் அப்படிங்கிறதுதான் ஒரு நோக்கமே அப்படின்னாரு. இப்படிதாங்க நம்ம எது பண்ணாலும் சரி, அது விதியினோட விளையாட்டு தான். அதை தாண்டி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இது நடக்கணும்னா அது நடந்துதான் தீரும். அதை நம்ம கடந்து போறதுங்கிறது இப்ப சவாலான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம எதுவுமே நினைச்சு பண்றது கிடையாது, எல்லாம் தானா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். நன்றி.